நவராத்திரி நவராத்திரி சிவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி.
நவராத்திரி.
சிவராத்திரி.
தலைமகளும் மலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி. மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
நெஞ்சு கற்பனையில் ஊறி வரும் ராத்திரி.
கவிஞர்களின் கற்பனையில் ஊறி வரும் ராத்திரி.
நெஞ்சு கற்பனையில் ஊறி வரும்
ஊறி வரும் ராத்திரி.
ஐயா கலைஞரெல்லாம் உறக்கத்திலும் பேசுவதோ ராத்திரி. காலையிற்கு ஓரிரு சிவராத்திரி, ஆனா கண்ணியர்கள் காலையிற்கு ஓரிரு சிவராத்திரி, ஆனா கன்னியர்கள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
எல்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி.
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி. புரண்டு வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. நாள் முழுதும் தொடங்க வரும் சிவராத்திரி. இலை நங்கையிலே ஒன்பது தான் நவராத்திரி. காலையில் ஒரு சிவராத்திரி, ஆனா கன்னியர்கள் நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி நவராத்திரி.
வணக்கம். குன்றாத ஏமையும் குறையில்லாத செல்வத்தை கொடுத்தேன். அந்த ஆண்டவனுக்கு முதற்கண் வணக்கம். தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவதனுடைய மனைவியாக இந்திராணி பெயர் பெற்று வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய சுவாமி பார்க்க வேண்டும். சுவாமி, பாதமதை பணிந்தே பணிவுடனானே காத்திடும் தெய்வம் நீதானே.
டேய் யாத்தாங்க வாடா.
பாதமதை பணிந்தேன் பணிவுடன் நானே காத்திடும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தே பணிவுடனானே காத்திடும் தெய்வம்
நீதானே.
பாதம் பணிந்தே பணிவுடனே என்னை காக்கும் தெய்வம் நீதானே.
பாதமதை பணிந்தேன்.
காலம் ஓர் நாள் கழிந்திருக்கும் சேவகம் நினைத்து காத்திருப்பேன்.
காலம் ஓர் நாள் கணிந்திருக்கும்
காலம் ஓர் நாள் கழிந்திருக்கும் பாவையா பாடினே பருவத்தை மாத்தலாம்.
பாவை நான் பாடினேன் பருவத்தில் வாசலால்.
பாவையா பாடினே பருவத்தை மாத்தலாம். அத்தா என்றும் எங்களை காப்பா.
பாதமதை பணிந்தேன். ஆ, ஆ, ஆ.
ஏண்டா
மூஞ்சி காட்டுறா தெருவெல்லாம் கூட்டாந்து ஜாலி ஆடுறது எங்க அடிக்கிறான் பாரு.
டேய், என்ன நடந்தது இப்போ? என்னடா நடந்ததுங்க?
இல்லைங்க, திடீர்னு நாகாத்தா மேலே ஏத்தான்.
நாகத்தா மேலே ஏறிட்டா.
நான் சைலண்டா நான் என்ன பண்ணேன், இப்போ படம் எடுத்துன்னு போயிங்கிறேன்.
ஓஹோ,
நேராக புத்து தேடி போனேன் பாரு. அங்க போனா முதல்ல கொசு வந்து அடிக்கிறாங்க அவன்.
ஏன்டா டேய் நாகாத்தா மேலே ஏறினா வந்த கொத்தம்.
ஏய் யாரு?
என்ன அவன்? ஐயா.
ஏண்டா எது கூப்பிடுற நீ?
அது பாவாடை கட்டினு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. வா
ஏய்
ஏய் அடி தோமா போடா டாபரு.
உக்கா பின்னாடி போலாம் வா. ஏய் வா.
ஏய் நீ தேவடியா
ஏய் பாட்டு மராட்டா கூப்பிடுறேன் போய்.
கத்திரிக்காய் கால் போட்ட மாதிரி வா.
ஐயா கூடு பாபா.
ஐயோ
டேய் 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 டேய்
ஐயோ ஐயோ ஏமாட்டா.
டேய் டேய் என்னாச்சு?
அட பாய்ங்கோ, அட பாய்ங்கோ. இதுக்கு தான் அப்பா சொன்னாங்க எங்க அம்மா, இந்த ஆட்டுக்கார பசங்களா கூட சேராத, அட்டு வாயில போட்டுக்குவானு. அட பாய்ங்கோ,
ஆமா இங்க லட்டு உண்டு ஆத்தாடு வாங்கி போட.
என்னாச்சு?
அறுந்து போச்சு, அறுந்து போச்சு, அறுந்து போச்சு,
வேற எங்க போன விட்டுருவாங்க? டேய் என்னடாச்சு?
ஏய் என்னடா இருந்துச்சு? ஏய்
அறுந்து போச்சு,
ஐயோ என்னடாச்சு?
என்னடா இருந்துச்சு? டேய் காமிடா காமிடா.
அறுந்து போச்சு. அண்ணா கயிறுமா
அண்ணா கயிறா?
ஏண்டா அண்ணாகர ஆர்ந்து போனதுக்கா இவ்வளோ?
கமாரி எங்க மாமியார் கல்யாணத்துக்கு கட்டணும் அண்ணா கயிறு அத்து வாயில போட்டுக்கினா.
ஆடாடா
ஆ என் கல்யாணத்துக்கு,
மாமியார் கல்யாணத்துக்கு இவ்வளவு கட்டினாங்க
என் கல்யாணத்துக்கு அவங்க கட்டினாங்க.
அப்படி சொல்லுடா விளக்கு.
இறைவா, தங்களுடைய மனைவி இந்திராணி மனதார வாழ்த்துங்க.
என்ன ட்ரெஸ்?
ஐயே டேய், நீ இல்ல நான் தெரியாததான் கேக்குறேன், நீ ஆம்பளை பொம்பளையாடா நீ?
அது ஜமானார் அவுத்து நவுத்துன்னு வருது. என்ன ஏடா கம்பெனிக்கு உனக்கு தெரியாதுக்குது ஆம்பளையா பொம்பளையா சந்தேகமாக்குதா?
எனக்கு சந்தேகமா இருக்குடா. இன்னும் நீ மாலை போட்ட பாரு, அப்புறம் தான் எனக்கு சந்தேகமா வருது.
சரி ஏய் அடி தேவடியா சும்மா சும்மா இது விடுறான் போது. என்ன என்ன வாய்து சும்மா சும்மா தூக்கி விடுறது?
டேய் அவங்களுக்கு இருக்காரப்பா,
டேய் பொம்பளையா பிறந்தா அடக்க உடக்கு போகணும்.
ஏ போறியா பாரு கம்பெனி எனக்கு ஆட ஓட இருக்குது.
அவங்களுக்கு
என்னடா ஊருக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நானே வாடி போடி நிக்கிறேன்.
எப்படா டேய், ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்ச மனம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணாதிசத்தோடு இருக்கணும்.
ஆமா ஆமா என்கிட்ட இருக்குது. நானு அச்சம் நானும் மனம் பைப்பு குட்பாலு வாஷரு போல்ட்டு கிரீஸ் டப்பா ஆயிலு எல்லாமே இருக்குதுங்க என்கிட்ட.
என்னது உன் ஆயில் வச்சு என்ன பண்றது?
ஏய் நல்லா இருக்குங்க வண்டி துரியாதாதுங்க நல்லா இருக்குங்க.
ஏய் யார் அவன்?
ஆயில் போட்டான்
எந்த ஆயில்?
சரி விடு.
ஆயில்.
கண்ணே இந்திராணி, வாழ்க வாழ்க என்று மனதார வாழ்த்துகிறேன்.
சுவாமி ஆகட்டும் சுவாமி.
ஏய் இருந்தாலும் இதை வார்த்தாயா, நானும் என் மனைவி ஒன்று சேர்ந்து விட்டோம்.
ஆ என்ன ஆமா பத்தியா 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 எனக்கு தெரியும் இவ்வளோ நாள் கூட வச்சுன்னு என்ன வேலை பண்ண வர பாரு எனக்கு.
என்னுடைய மனைவி இந்திராணி நாட்டியத்தை கண்டுகளிக்க வேண்டும். அருமை. ஏண்டா ஏ ஏ என்ன வர?
இதுக்கு தான் டென்ஷன் ஆகுது. நான்
டேய் உன்னை வச்சுக்கிட்டுங்கிறாரா? ஐயோ எஜமா, எப்படி அவனை வச்சுக்கிட்ட?
டேய் யார் அவன்?
அவன் தான் சொல்றான் என்ன வச்சுக்கிட்டு.
ஏய் அப்படி இல்லடா, அவனை தானே நான் வச்சிருக்கிறேன்.
வேலைக்குடா.
ஐயோ எஜமா,
அம்மா என்ன வச்சுக்கிறா?
ஏய் யார் அவன்?
தெய்வமே
அறிவு கட்டவனே.
டேய் டேய்
தெய்வமே, உன்னால தெய்வம் யாருமே இல்லை.
ஏண்டா?
அம்மா சொல்லிட்டாங்க பாரு, அவனை வச்சுக்கிட்டு.
டேய் வேலைக்கு வச்சிருக்கேன்டா.
டேய் வேலைக்கு, பணிவிட வேலைக்காக.
அப்படி அப்படி சொல்லுமா, நீ தான் மொட்டையா சொல்றிய, அவனை
ஏய், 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 சரி, சரி, சரி. அப்படி நினைக்காதீங்க.
சுவாமி, அவனை அடிக்காதீங்க, பார்க்கவே பாவமா இருக்கு.
ஏன் ஏன்
ஏன்
அவனை எப்படி பாத்துருக்கிறேன்?
டேய் உள்ள மாதிரி பாத்துக்கிறேன்.
என் குழந்தை மாதிரி பாத்துங்கிறேன். எனக்கு புள்ள அவன்.
உள்ளன்னு சொல்றேன். டெய்லி பால் கொடுக்குறியா?
டேய்
ஒரு நாளும் கொடுக்கறதில்ல பால்.
டேய், கொஞ்சம் இடம் கொடுத்தா எட்டு மேல வைக்கிறேன்.
பின்ன என்ன பின்ன?
பாடு குத்துறேன்.
விடு, போ போ.
டேய், இருந்தாலும் என் மனைவி வந்து விட்டால் இருவரும் கனியளிக்க வேண்டும்.
ஆ ஆமா.
ஆடல் பாடல் அபிநயத்தோடு டேய் அருமை ஊர்வசி மேனக துளத்தோடு சொல்லக்கூடிய நாட்டி மாதர்கள் நாட்டியத்தை அரங்கத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ஏய் ஆமா.
உலக போற்றும் மென்மைகளும் நாளும் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, இவர் எங்கள் தேவராஜா தங்கமான ராஜா, எங்கள் தேவராஜா.